இந்த நிலவுலகத்திலே வாழும் உயிர்கள் பிழை செய்தாலும் அவை தம்மை வந்து அடைந்தால் நெற்றிக்கண்ணை உடைய சிவபெருமான் தம் பெரும் கருணையினாலே அவ் ஆன்மாக்களை கை தொடுத்து எடுத்து ஆட்கொண்டு ஏற்றருளுவார் என்பதை காட்டும் பொருட்டு எண்ணம் இல்லாதவனாய் வன்கண்மை உடைய அரக்கனாகிய ராவணன் திருக்கயிலை மலையை எடுத்து தம் உடல் முறிவுபட்டு பின்னர் இசை பாட பெருமையுடைய இறைவர் அவனுக்கும் அருள் செய்த ஆக்கப்பாடுகளை திரு ஞானசம்பந்த மூர்த்தி நாயனார் ஆளுடைய பிள்ளையார் இவ்வாறு ஒவ்வொரு திருப்பதிகத்திலும் வைத்து அருளுகின்றார். குழியில் விழுந்தவரை கை தூக்குவது போல தம்மை சரணடைந்தவரை எடுத்து ஏற்றுக்கொள்ளுதல் பெருமானின் பெரும் கருணையின் பெருமை ஆகும். சார்ந்தாரை காத்தல் தலைவன் கடன் என்று ஞானசாஸ்திரம் இதனை ஓதுகின்றது. பிழையுளன பொறுத்திடுவர் என்று ஸ்ரீமத் சுந்தரமூர்த்தி.